23, 24, 25, 26, 20, 30, 30 రూపాయలు, 31, 31, 30, 32, 32, 32, 32, Elumalai. 11 రూపాయలు, 11 రూపాయలు, 12 రూపాయలు, 12 రూపాయలు, 13 రూపాయలు, 13 రూపాయలు, 13 రూపాయలు, 13 రూపాయలు, 13, 13 రూపాయలు, 13 రూపాయలు, 14 రూపాయలు, 14 రూపాయలు, 15 రూపాయలు, 15 రూపాయలు, 15 రూపాయలు, 15 రూపాయలు, 15 రూపాయలు. రఘు దామల్ సార్, రఘు దామల్.
இப்போல்லாம் என்னென்ன ரேட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துருப்பீங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி ஸ்டாக்கு. அதாவது 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டுருந்துச்சு ஸ்டாக்கு நண்பர்களே. பார்த்தீங்க அப்படின்னா நிற்கிறதுக்கு இடம் இல்லை. டிராக்டரு, பிக்கப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்துட்டே இருந்துச்சு. காய் விற்றுட்டே இருந்தாங்க, சேல்ஸ் போயிட்டே இருந்துச்சு. நல்ல வியாபாரம் போயிட்டு இருந்துச்சு நண்பர்களே 12ஆம் தேதி. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 17ஆம் தேதி போனோம். ஏன்னா எங்களை நம்பி வர ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா ஒருத்தர் தெரிஞ்சவங்க வந்துட்டு இருந்தாங்க. பாவம் அவங்களுக்கு வந்து மாங்காவே கிடைக்கல. பார்த்தீங்கன்னா நீளம்லாம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி வந்து 48 ரூபா ஃபஸ்ட்டு குவாலிட்டி, A1 quality. பார்த்தீங்கன்னா ரொம்ப கச்சடா மால் அப்படின்னா ரொம்ப கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. வேஸ்ட்டான மாங்காவே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரேட்டு 18 ரூபா வேஸ்ட் மாங்காவே. அதே பார்த்தீங்கன்னா அந்த 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த ஓரளவுக்கு நல்ல மாங்காவே பார்த்தீங்கன்னா 18 ரூபா, 25 ரூபா. மாங்காவே வந்து ஸ்டாக் வந்து சுத்தமாக எதுவுமே நல்லாவே இல்லை நண்பர்களே. 12ஆம் தேதி வந்த மாதிரி 17ஆம் தேதி ஸ்டாக் இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மழை. 16ஆம் தேதி நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை. 16ஆம் தேதிக்கு முன்னாடி கூட ஒரு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வரத்து அப்படியே குறைஞ்சிருச்சு. அதனால் ரேட்டு வந்து டபுள் மடங்கு அப்படியே 20 ரூபாய் மாங்காய் வந்து 40 ரூபாய் ஆயிடுச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இப்போ 20ஆம் தேதி வரைக்கும் மழை பெய்யல அப்படின்னா அதுக்கப்புறமா ஓரளவுக்கு மாங்காய் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பங்கார்பாளையம் மாங்காய் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டி தான் வருது நண்பர்களே. மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்காரங்களுக்கும் மாங்காய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வராங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாங்காய் டிமாண்டாக இருக்குது. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.